வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிட வேலைக்கு ஆட்கள் தேவை என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கட்டிட வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டு. அப்போ ஆள் தேவைப்பட்டுச்சு, அந்த சமயத்தில் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அப்போ வந்து யாருமே வந்து அந்த வீடியோவை பார்க்கல. ஆனால் கடந்த ஒரு வருஷமாகவே நமக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு, வரலாமா வரலாமான்னு சொல்லிட்டு. வேலை ஆரம்பிக்கும் போது கூப்பிட்றேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம வருகிற வாரத்தில் ஒரு 1 வீக்கில் அல்லது ஒரு 10 நாளைக்குள்ளே சிவகாசியில் வந்து ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த வேலைக்கு, கட்டிட வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது. நீங்கள் வர விரும்பினால் என்னோடு கூட இங்கே தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் நம்பர் தர்றேன், தொடர்பு கொள்ளுங்கள். கமெண்ட்ஸில் எதுவும் போட்டு விட வேணாம். ஃபோன்லனா நீங்கள் நேரடியாக கேட்டு என்ன டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லிடுவேன். கமெண்ட்ஸில் ஒவ்வொரு ஆளாக வந்து நீங்கள் போட்டு அடுத்து ஃபோன் சம்பளம் எவ்வளவு எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் பேசி வருவது நல்லது. இல்லை நீங்கள் டீமாக இருந்தீங்கனாலும் கூட என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். சம்பளம் வந்து இந்த ஊர் சம்பளம் தான் கிடைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் Virudhunagarல தான், Virudhunagar, புதுக்கோட்டை நினைக்கிறேன், இந்த 2 மாவட்டத்தில் மட்டும்தான் சம்பளம். மாவட்டம்னு கூட சொல்ல முடியாது, ஊருன்னு தான் சொல்ல முடியும். Virudhunagarலேயே வந்து சாத்தூர், சிவகாசி இங்கிட்டலாம் வந்து சம்பளம் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் Virudhunagarல கம்மி. அதனால் வந்து சென்னை போன்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா 1000 ரூபா, 1200 ரூபா வரைக்கும் சம்பளம் போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த ஊர் சம்பளம் தான் கிடைக்கும். தங்குகிற இடம் மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பொருட்கள் வைக்கிறதுக்கு நம்ம செட்டு போடுவோம், அதோடு சேர்ந்து கொஞ்சம் பெருசாக போட்டு தங்குறதுக்கு நம்ம இடம் செட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் சம்பளம் இங்கே உள்ள சம்பளம் தான் கிடைக்கும். சாப்பாடெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அது என்னென்னு முடிவு பண்ணலாம். அதனால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வர விரும்புகிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். Okay, thank you.